Hi everyone, once again welcome back to my channel J S Hindi class. இப்போ நம்ம கிளாஸில் டென்சஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி டே த்ரீ டே த்ரீல என்ன பார்க்க போகிறோம்னா Past tense, அதாவது கடந்த காலம். இப்போ நம்ம ப்ரீவியஸில் பார்த்த மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸில் ஒரு சில கண்டிஷன்ஸ் ஃபார்முலாஸ் இருந்துச்சு இல்லையா, அதே தான் இப்போ Past டென்ஸ்லேயும் கண்டிஷன்ஸ் ஃபார்முலாஸ் எல்லாமே இருக்கும். இப்போ ஸ்டார்டிங் மே தும் யஹா வஹா. மேனா என்ன, நான்ற அர்த்தம், தும்னா நீன்ற அர்த்தம், யஹா வஹா அப்படின்னா அவன் இவன், அவள் இவள், இந்த மாதிரியான அர்த்தம். அடுத்து வே ஏ அப்படின்னா அவர்கள் இவர்கள், இதுதான் இதோட அர்த்தம். இந்த மாதிரியான வார்த்தைகளோட சென்டென்ஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இதோட முடிவு தா தி தே இந்த மாதிரியான வார்த்தைகளோட தான் முடியணும். இதோட அர்த்தம் என்ன, தானா ஒரு மேல் பர்சன், தீனா ஒரு ஃபீமேல் பர்சன், தே தே அப்படின்னா அது ஒரு எல்டர்ஸ் இல்லைன்னா ப்ளூரல், இந்த மாதிரியான இடத்துல தான் தேன்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். இதுதான் இதோட கண்டிஷன். அடுத்து ஃபார்முலா. ஃபார்முலா எப்படி இருக்கணும், Subject, subject plus verb, verb plus இப்போ ஒரு மேல் ஃபீமேல் எல்டர்ஸ் ப்ளூரல் இந்த மாதிரியான வார்த்தைகள். வர்ப் அப்படின்னா என்ன, வினைச்சொல். தமிழில் வினைச்சொல், ஹிந்தியில கிரியா. இதோட அர்த்தம் என்ன, நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அதுதான் வர்பு. அடுத்து பிளஸ் தா தி தே, male female and elders and plural, இதுதான் இதோட ஃபார்முலா. அடுத்து நம்ம ஒரு சில எக்ஸாம்பிள்ஸை பார்த்துடலாம். இப்போ ஸ்டார்டிங் என்ன, வெர்பு, வெர்பு பிளஸ் தா பிளஸ் தி. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பார்ப்போம், मैंने खाना खा लिया था. मैंने खाना खा लिया था. मैंने அப்படின்னா நான்ற அர்த்தம், மேனாலும் நான்ற அர்த்தம், மேனே அப்படின்னாலும் நான்ற அர்த்தம். கானானா சாப்பாடு, சாப்பாடு. கா லியா தா, கா லியா தா அப்படின்னா சாப்பிட்டேன் அப்படின்ற அர்த்தம். கா லியா தா, தா எதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம் இங்க, ஏன்னா அவங்க ஒரு மேல், அதனால தா. மேனே கானா கா லியா தா, நான் சாப்பிட்டேன். ஸோ முதையே நம்ம சாப்பிட்டோம், யாரோ நம்ம கிட்ட கேட்குறாங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னா அந்த இடத்துல நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றோம்ல, முதையே சாப்பிட்டேன். ஸோ அந்த அர்த்தத்துல தான் மேனே கானா காலியா. அடுத்து மே சோ கயா தா, மே சோ கயா தா. மேனானா சோ கயானா தூங்கி விட்டேன். சோ கயா தா, தா எதுக்கு, ஏன்னா அவங்க வந்து ஒரு மேல் பர்சன், நான் தூங்கி விட்டேன், மே சோ கயா தா. அடுத்து சோனி கேல்னே கை தி, சோனி கேல்னே கை தி. சோனி அவங்க ஒரு ஃபீமேல், கேல்னா விளையாட்டு, இங்க கேல்னே அப்படின்ற இருக்கிறதுனால விளையாட, விளையாட. கை தி போனால், கை தி போனால், கைனா ஒரு ஃபீமேலுக்காக சொல்லணும். அதே இங்க ஒரு மேல் பர்சனா இருந்தா கயா, கயா தா. இங்க மேல் ஃபீமேல் இருக்கிறதுனால கை தி. சோனி கேல்னே கை தி, சோனி விளையாட போனாள். அடுத்து வஹா ஆபீஸ் கை தி, வஹா ஆபீஸ் கை தி. வஹானா அவள், ஆபீஸ் கை தி ஆபீஸுக்கு போயிருந்தாள், அவள் ஆபீஸுக்கு போயிருந்தாள். கைனா போனான்ற அர்த்தம். கை தி போயிருந்தாள், அவள் ஆபீஸ்க்கு போயிருந்தாள். அடுத்து வஹா ஆஃபீஸ் கயா தா. அதே இப்போ ஒரு மேலா இருந்தாங்கன்னா தீன்ற இடத்துல தாவை ஆட் பண்ணா வஹா ஆஃபீஸ் கயா தா, அவன் ஆஃபீஸ்க்கு போயிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சென்டென்ஸ் மாறிடும். அடுத்து ஹம் ஸ்கூல் கயே தே, ஹம் ஸ்கூல் கயே தே. இதோட அர்த்தம் என்ன? நாங்கள் ஸ்கூல் போயிருந்தோம், நாங்கள் ஸ்கூலுக்கு போயிருந்தோம். இல்லைன்னா நம்ம தமிழ்ல எப்படியோ சொல்லுவோம் இல்லையா, நாங்கள் பள்ளிக்கு சென்றிருந்தோம். அது ஹிந்தியில என்ன? ஹம் ஸ்கூல் கயே தே. இங்க ஹம் எதனால யூஸ் பண்ணியிருக்கோம்? ஏன்னா இது வந்து ஒரு ப்ளூரல். அதே மாதிரி தே எதனால யூஸ் பண்ணியிருக்கோம்? இது வந்து ப்ளூரல், அதனால தேன்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஸ்கூலுக்கு போயிருந்தோம், இல்லைன்னா நாங்கள் பள்ளிக்கு சென்றிருந்தோம். அடுத்து வே பஜார் கயே தே, வே பஜார் கயே தே. வேனா அவர்கள், பஜார் கயே அப்படின்னா போனாங்க அப்படின்ற அர்த்தம். கயனா போனாங்க அப்படின்ற அர்த்தம். தே எதனால சொல்லிருக்கு? ஏன்னா அவங்க ஒரு எல்டர் பர்சன், அதனால தேன்ற வார்த்தை யூஸ் பண்ணிருக்கு. அவர்கள் பஜாருக்கு சென்றார்கள், அவர்கள் பஜாருக்கு சென்றார்கள். வே பஜார் கயே தே. அடுத்து நம்ம கண்டினியூவா சென்டென்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், मैंने प्रोजेक्ट कंप्लीट कर लिया था. मैंने प्रोजेक्ट कंप्लीट कर लिया था. நான் ப்ராஜெக்ட் செய்து விட்டேன். மேனேனா நான்ற அர்த்தம். ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் கர் லியா, கர்னா ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்ற அர்த்தம். எங்க லியா ஆட் பண்ணியிருக்கு இல்லையா, ஸோ அது என்ன? முடிச்சு விட்டேன், ஏதாவது ஒரு வேலை கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல லியா அப்படின்ற வார்த்தைய ஆட் பண்ணணும். கர் லியா முடித்து விட்டேன். தா அப்படின்ற வார்த்தை இங்க சொல்லியிருக்கு, ஏன்னா அது ஒரு மேல் பர்சன் சொல்றாங்க. அதனால மேனே ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் கர் லியா, நான் ப்ராஜெக்ட் செய்து விட்டேன், நான் ப்ராஜெக்ட் செய்து விட்டேன். அடுத்து मैंने मेरा काम खत्म कर लिया था. मैंने मेरा काम खत्म कर लिया था. मैंने நான் நான்ற அர்த்தம், மேரா அப்படின்ற இடத்துல எனது, எனது காம்னா வேலை, கத்தம் கர் லியா அப்படின்னா முடித்து விட்டேன், முடித்து விட்டேன், நான் எனது வேலையை முடித்து விட்டேன். मैंने मेरा काम खत्म कर लिया था.
தா சொல்றோம்? ஏன்னா அவங்க ஒரு மேல் பர்சன், அதனால தான்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கு. அடுத்து मैंने खाना बना ली थी. मैंने खाना बना ली थी. मैंने நானா, खाना சமையல், பனா லி அப்படின்னா செய்து விட்டேன், இல்லைன்னா செய்து முடித்து விட்டேன் அப்படின்ற அர்த்தம் பனா லீக்கு. இங்க தீன்ற வார்த்தை சொல்லியிருக்கு லாஸ்ட்ல, ஏன்னா அது ஒரு ஃபீமேல் பேசுறாங்க, அதனால मैंने खाना बना ली थी அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நான் சமையல் செய்து முடித்து விட்டேன், இல்லைன்னா சமையல் செய்து விட்டேன். அடுத்து मैंने कार चलाया था. मैंने कार चलाया था. मैंने நான் நான்ற அர்த்தம், கார் சலாயா தா அப்படின்னா ஓட்டினேன், சலாயானா ஓட்டினேன். எப்பயோ நம்ம முதையே முதையே எப்பயோ ஒரு நேரம் கார் ஓட்டியிருக்கோம். ஸோ அதை தான் சொல்றோம் இப்போ मैंने கார் சலாயா தா. தா எதனால சொல்றோம்? ஏன்னா அது ஒரு மேல் பர்சன் பேசுறாங்க, அதனால मैंने கார் சலாயா தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் கார் ஓட்டினேன். அடுத்து मैंने ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் कर ली थी. मैंने होमवर्क कंप्लीट कर ली थी. मैंने நானா ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் कर ली थी. கர்னா செய்வது, இங்க லீ அப்படின்னா முடித்து விட்டேன், முடித்து விட்டேன் அப்படின்ற அர்த்தம். அதே இங்க ஒரு மேலா இருந்தாங்கன்னா கர்லியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். கூட யா அப்படின்ற வார்த்தையை சொல்லணும். கர்லியா. அதே இங்க ஃபீமேல் இருக்கிறதுனால கர்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். கர்லி தி, நான் ஹோம்ஒர்க் முடித்து விட்டேன். நான் ஹோம்ஒர்க் முடித்து விட்டேன். मैंने होमवर्क कंप्लीट कर ली थी. அடுத்து मैं सामान लेकर आ गया था. मैं सामान लेकर आ गया था. மேனா நான்ற அர்த்தம், சாமான் அப்படின்னா பொருட்கள். பொருட்கள் இப்ப கடையில இருந்து ஏதாவது பொருள் வாங்குறோம் இல்லையா, அதுதான் சாமான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். லேக்கர் அப்படின்னா வாங்கி கொண்டு, வாங்கி கொண்டு, ஆ கயா தா அப்படின்னா வந்து விட்டேன் அப்படின்ற அர்த்தம். மே சாமான் லேக்கர் ஆ கயா தா, நான் பொருட்கள் வாங்கி கொண்டு வந்து விட்டேன். அதே இங்க கயா தா அப்படின்ற இடத்துல கை தி, கை அப்படின்ற வார்த்தை அண்ட் the அப்படின்னு இருந்துச்சுன்னா அது ஒரு ஃபீமேலுக்காக சொல்லக்கூடிய வார்த்தையா மாறிடும். மே சாமான் லேக்கர் ஆ கை தி. மே சாமான் லேக்கர் ஆ கை தி, அது ஒரு ஃபீமேலுக்கு சொல்லக்கூடிய சென்டென்ஸா மாறிடும். மே சாமான் லேக்கர் ஆ கை தி, நான் பொருட்கள் வாங்கி கொண்டு வந்து விட்டேன். அடுத்து मुझे कल चोट लग चुका था. मुझे कल चोट लग चुका था. முझேனா எனக்கு, கல் அப்படின்னா நேற்று, நேத்து அப்படின்னு சொல்றோம்ல, நேற்று. சோட் அப்படின்னா காயம், லக் சுகாத்தா அப்படின்னா லக்னா ஏற்பட்டது அப்படின்னு அர்த்தம்.
முஜே கல் சோட் லக் சுக்கா தான், நேற்று எனக்கு காயம் ஏற்பட்டது. சுக்கா அப்படின்னா இப்ப ஏதோ ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம். நான் வேலையை செய்து முடிச்சு முடித்து விட்டேன், நான் படித்து விட்டேன், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு செயல்கள் முடிஞ்சு போன செயல்கள், அந்த மாதிரி இடத்துல சுக்கா அப்படின்ற வார்த்தையும் சொல்லுவாங்க. சுக்கா ஒரு மேலுக்காக சொல்றது. அதே ஃபீமேலா இருந்தாங்கன்னா சுக்கி சுக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதே மாதிரி லாஸ்ட் சுக்காத்தா அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, ஏன்னா அது ஒரு மேல் பர்சன். அதே ஒரு ஃபீமேலா இருந்தாங்கன்னா சுக்கி தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். முஜே கல் சோட் லக் சுக்காத்தா, எனக்கு நேற்று காயம் ஏற்பட்டது. அதே ஃபீமேல்னா முஜே கல் சோட் லக் சுக்கி தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அடுத்து வஹ சுந்தர் பெயிண்டிங் பனாயா தா. வஹ சுந்தர் பெயிண்டிங் பனாயா தா. வஹனா அவன்ற அர்த்தம், சுந்தர்னா அழகான, அழகான, பெயிண்டிங்னா ஓவியத்தை, பெயிண்டிங்னா ஓவியத்தை, பனாயா அப்படின்னா வரைந்தான், வரைந்தான் அப்படின்ற அர்த்தம். இங்க தான்னு இருக்கு இல்லையா, அதனால வரைந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதே ஒரு தீ அப்படின்ட்டு இருந்ததுன்னா சென்டென்ஸ்ல லாஸ்ட்ல அது ஒரு ஃபீமேலுக்காக மாறிடும். வரைத்தாள், வரைந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். வரைந்தாள், அவள் அழகான ஓவியத்தை வரைந்தாள். ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங் வந்து ஃபீமேலா இருந்தா சென்டென்ஸ் மாறிடும். அவன்ற இடத்துல அவள், லாஸ்ட்ல வரைந்தான் அப்படின்ற இருக்கிற இடத்துல வரைந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும். வஹ சுந்தர் பெயிண்டிங் பனாயா தா. வஹ அவன் அழகான ஓவியத்தை வரைந்தான். அடுத்து பார்க்கலாம். மே கல் மந்திர் கை தி. மே கல் மந்திர் கை தி. மேனானா கல்னா நேத்து, மந்திர்னா கோவில், கை தி அப்படின்னா போனேன்ற அர்த்தம். மந்திர் கை தி, நான் நேற்று கோவிலுக்கு போயிருந்தேன், இல்லைன்னா போனேன். அடுத்து மே வோ மூவி தேக் லியா தா. மே வோ மூவி தேக் லியா தா. மேனா நான்ற அர்த்தம், வோனா அந்த அப்படின்ற அர்த்தம். அந்த மூவி, தேக் அப்படின்னா பார்ப்பது, தேக் லியானா பார்த்து விட்டேன் அப்படின்னு சொல்றோம்ல, ஸோ அதுதான் பா பார்த்து விட்டேன். தேக் லியா தா பார்த்து விட்டேன். தா எதனால சொல்றோம், ஏன்னா அது ஒரு மேல் பர்சன் சொல்றாங்க, அதனால தா அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கு. மே வோ மூவி தேக் லியா தா. அதே ஒரு ஃபீமேலா இருந்தாங்கன்னா மே வோ மூவி தேக் லீ தி. இங்க தேக் லியா, லியான்ற இடத்துல லாஸ்ட்ல ஒய் ஏ யான்னு வருதுல்ல, அதை எடுத்துட்டு தேக் லீ தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். தி மே வோ மூவி தேக் லீ தி.
அடுத்து मैं कल घर पे नहीं थी. मैं कल घर पे नहीं थी. மேனா நான்ற அர்த்தம், கல்னா நேத்து அப்படின்ற அர்த்தம், கர்னா வீடு, கர்பே அப்படின்னா வீட்டில், நெஹி தி அப்படின்னா இல்லை அப்படின்ற அர்த்தம். இங்க தீன்ற வார்த்தை எதுக்கு சொல்லியிருக்கோம்? ஏன்னா அது ஒரு ஃபீமேல், அதனால தீ. மே கல் கர்பே நெஹி தி, நான் நேற்று வீட்டில் இல்லை. அடுத்து ஆப் கஹா கயே தே. ஆப் கஹா கயே தே. ஆப்னா நீங்க, நீங்க, கஹா அப்படின்னா எங்க, கயே அப்படின்னா போனீங்க அப்படின்ற அர்த்தம். போயிருந்தீர்கள், நீங்கள் எங்கே போயிருந்தீர்கள், நீங்கள் எங்கே போயிருந்தீர்கள். ஆப் கஹா கயே தே. இது வந்து நம்ம ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா சொல்றோம், ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரியவங்களா இருக்கலாம், அதனால ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நீங்க எங்க போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறோம்ல, அதான் ஆப் கஹா கயே தே. அடுத்து வே ட்ரிப் பே கயே தே. அடுத்து வே ட்ரிப் பே கயே தே. வேணா அவர்கள், ட்ரிப் பே அப்படின்னா ட்ரிப்புக்கு போயிருந்தார்கள் அப்படின்ற அர்த்தம். கயே அப்படின்னா போனா போனாங்க, தே அது வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லா சொல்றதுனால போயிருந்தார்கள், அவர்கள் ட்ரிப்புக்கு போயிருந்தார்கள். வே ட்ரிப் பே கயே தே. அடுத்து மேரே பிதாஜி முத்சே நாராஸ் தே. மேரே பிதாஜி முத்சே நாராஸ் தே. இதோட அர்த்தம் என்ன? மேரேனா என்னுடைய, பிதாஜினா அப்பா, முஜ்சே அப்படின்னா என்னிடம், என்னிடம், நாராஸ்னா கோவம், கோவம், தே கோபமாக இருந்தார்கள். எனது என்னுடைய அப்பா என்னிடம் கோபமாக இருந்தார்கள். மேரே பிதாஜி முத்சே நாராஸ் தே. என்னுடைய அப்பா என்னிடம் கோபமாக இருந்தார்கள். அடுத்து मैं कल तुम्हारे घर आई थी. मैं कल तुम्हारे घर आई थी அப்படின்னா நான் நேற்று உனது வீட்டுக்கு வந்தேன், ஆனால் நீ வீட்டில் இல்லை. पर तुम घर पे नहीं थे. पर तुम घर पे नहीं थे. இல்லைன்னா நெஹி தா அப்படின்னு சொல்லலாம் இங்க. मैं कल तुम्हारे घर आई थी पर तुम घर पे नहीं थे. मैं நான், கல்னா நேத்து, தும்ஹாரே அப்படின்னா உனது, கர்னா வீட்டுக்கு, ஆயி அப்படின்னா வந்தேன் அப்படின்ற அர்த்தம். பர் ஆனால், தும் அப்படின்னா நீ, கர்பே வீட்டில், கர்னா வீடு, இங்க கர்பே இருக்கிறதுனால வீட்டில், நெஹி தீ இல்லைனா தா, நெஹி தீ வீட்டில் இல்லை. அதே ஒரு மேல் பர்சனா இருந்தா நெஹி தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் எண்டிங்ல. ஃபீமேலா இருந்தாங்கன்னா நெஹி தீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். मैं कल तुम्हारे घर आई थी पर तुम घर पे नहीं था. அதே ஒரு ஃபீமேல்னா நெஹி தீ. நான் நேற்று உனது வீட்டுக்கு வந்தேன், ஆனால் நீ வீட்டில் இல்லை.
ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோவை நான் இங்கே முடிச்சுக்கிறேன். I hope உங்கள் எல்லாருக்குமே இந்த Past tense பற்றி புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதே மாதிரி ஃபார்மேட் அண்ட் கண்டிஷன்ஸ் அண்ட் வார்த்தைகளை பார்த்து கவனமாக எங்கே பேசணும்னு சொல்லிட்டு பார்த்து பேசுங்க. இதே மாதிரி நீங்கள் டெய்லி பேசிஸில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் இன்னமும் ஹிந்தியை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். I hope உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டே ஃபோரில் பார்க்கும் வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.